அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஜெர்மனியோட தொழிலதிபர் ஆஸ்கர் ஷிண்ட்லர், ஜெர்மன் தொழிலதிபரும் நாஜிக்களிடம் இருந்து ஏராளமான யூதர்களின் உயிரை காப்பாற்றியவருமான ஆஸ்கர் ஷிண்ட்லர் அவருடைய பிறந்த தினம் இன்று ஏப்ரல் 28 ஞாயிற்றுக்கிழமை. அப்போது அதாவது ஜெர்மனியில் இருந்த ஸ்விட்டாவ், தற்போது செக் குடியரசில் இருக்குது. ஸ்விட்டாவ் அப்படின்ற ஒரு ஊர் தற்போது செக் குடியரசில் இருக்குது. அந்த பகுதியில் 1908ஆம் ஆண்டு பிறந்தவர். வஉசி 1908ஆம் ஆண்டு சிறைக்கு போவார். 4.75 ஆண்டுகள் சிறையில் இருப்பார். கல்லூரியில் தொழில்நுட்ப கல்வி பயின்ற பிறகு தந்தையின் விவசாய கருவிகள் தயாரிப்பு தொழிற்சாலையில் பணியாற்றினார். அப்போது ஜெர்மனியில் அதிரடியான அரசியல் மாற்றங்கள் நிகழ்ந்தன. ஹிட்லரின் நாசிக் கட்சி ஆட்சிக்கு வந்தது. தன் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் நோக்குடன் அக்கட்சியில் சேர்ந்தார். போலந்து மீது ஹிட்லர் 1939-ல் படையெடுத்தார். ஒரே வாரத்தில் ஷிண்ட்லரும் அங்கு போய் சேர்ந்தார். அங்கு நலிவடைந்திருந்த சமையல் பாத்திரங்கள் உற்பத்தி தொழிற்சாலையை விலைக்கு வாங்கினார். இராணுவத்துக்கு சமையல் பாத்திரம் சப்ளை செய்யும் ஒப்பந்தத்தை லஞ்சம் கொடுத்து பெற்றார். தன் தொழிற்சாலையில் சொற்ப சம்பளத்தில் யூதர்களை வேலைக்கு அமர்த்தி கொண்டார். போலந்தில் யூதர்கள் இழிவாக நடத்தப்படுவதையும் கொத்து கொத்தாக கொலை செய்யப்படுவதையும் கண்டு இவரது மனம் இளகியது. ஆனாலும் அடிமையாகத்தான் வச்சிருந்திருக்கிறார். தன்னிடம் வேலை செய்பவர்களையாவது காப்பாற்ற வேண்டும் என்று உறுதி பூண்டார். யூதர்கள் அடைக்கப்பட்டிருந்த முகாம்கள் மற்றும் இவரது தொழிற்சாலையை மூட 1943-ல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ஷிண்ட்லர் சுதாரித்து கொண்டார். தனக்கு தெரிந்த அதிகாரியிடம் லஞ்சம் கொடுத்து இராணுவ தளவாட தொழிற்சாலையாக மாற்றிவிட தன் தொழிற்சாலையை செக்கோஸ்லோவாக்கியாவுக்கு மாற்றவும் தனக்கு தேவையான தொழிலாளிகளை தெரிவு செய்து அழைத்துச் செல்லவும் அனுமதி பெற்றார்.
யூத தொழிலாளர்கள் அடங்கிய பட்டியலை தயாரித்தார். யூத தொழிலாளர்கள் அடங்கிய பட்டியலை தயாரித்தார். ஷிண்ட்லர்ஸ் லிஸ்ட் என வரலாற்றில் இடம்பெற்றுள்ள அந்த பட்டியலில் சுமார் 1200 பேர் இருந்தனர். உயிரை பணயம் வைத்து அவர்களை செக்கோஸ்லோவாக்கியாவுக்கு அழைத்துச் சென்றார். அவரது தொழிற்சாலையில் ஒரு ஆயுதம் கூட தயாரிக்கப்படவில்லை. யூதர்களை பாதுகாப்பாக வைத்திருப்பதற்காகவே இராணுவ அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து அதை நடத்தி வந்தார். இரண்டாம் உலகப் போர் 1945-ல் முடிவுக்கு வந்தது. ஜெர்மனி சரணடைந்தது. ரஷ்ய படையினரால் பிடிபடுவோம் என்ற பயத்தில் குடும்பத்துடன் ஜெர்மனிக்கு தப்புகிறார் ஷிண்ட்லர். ஷிண்ட்லரின் யூதர்கள் 1200 பேரும் ரஷ்ய இராணுவ அதிகாரி உதவியுடன் தப்பினர். போருக்கு பின் திவாலான இவருக்கு யூதர்கள் இறுதி வரை உதவி செய்து வந்தனர். 1968-ல் இவருக்கு இஸ்ரேலில் சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. இவரது வாழ்க்கை வரலாற்றை தழுவி ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் இயக்கிய ஷிண்ட்லர்ஸ் லிஸ்ட் திரைப்படம் உலகம் முழுவதும் வெற்றிகரமாக ஓடி சாதனை படைத்தது. இப்படம் 7 ஆஸ்கர் விருதுகளை வென்றிருக்கிறது. அதிக லாபம் சம்பாதிப்பதை மட்டுமே குறிக்கோளாக கொண்டிருந்தாலும் அப்பாவிகளை நேசிக்கும் மனிதநேயம் கொண்டவர். ஏராளமான யூதர்களின் உயிர்களை காப்பாற்றி உலக வரலாற்றிலும் யூதர்களின் மனங்களிலும் நீங்காத இடம் பிடித்த ஆஸ்கர் ஷிண்ட்லர் 66 வயசில் 1974-ல் அவரது விருப்பப்படி இஸ்ரேலிலேயே அவர் உடல் அடக்கம் செய்யப்படுகிறது. இன்றைக்கி ஒரு மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமை, ஜெர்மன் தொழிலதிபர். ஆனால் கடைசியில் இறந்தது இஸ்ரேலில் போய் இறந்துருக்கிறாரு. யூதர்களை காப்பாற்றணும்னு சொல்லி அவர்களை அடிமையாக வச்சுருந்து அதுக்கடுத்து காப்பாற்றிருக்கிறாரு. அந்த உத்தியை கடைபிடிச்சிருக்கிறாரு. ஏப்ரல் 28 ஜெர்மன் தொழிலதிபர் ஆஸ்கர் ஷிண்ட்லர் பிறந்த தினத்தோட இந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை முடிவடைகிறது. நன்றி, வணக்கம்.